எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
நேத்து மெக்காலே கல்வி முறை அப்படின்னு சொல்லிட்டு அது குறிப்புகள்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க, அழகாக இருந்தது. அது வந்து ஆங்கிலேயர் ஒரு இதை வந்து ஒப்பீடு மாதிரி செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாகாலாந்து பல்கலைக்கழகத்தை பற்றி ஒரு ஒப்பீடு பண்ணீங்க.
நாலு.
நாலந்து, சாரி, நாலந்து அந்த பல்கலைக்கழகத்தை அதை ஏன் ஒப்பீடு பண்றாரு அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு நக்கல் தோரணையில் நண்பர் கேட்டார். ஏன் இந்திய வரலாறு பற்றி பேசுறாரா உங்க mannar mannan அப்படின்ற மாதிரி. அது ஒரே ஒரு கேள்வி. அதுக்கப்புறம் தான் வந்து மெட்ராஸ் சிஸ்டம் பற்றி நீங்கள் குறிப்பிட்டீங்க. அது எனக்கு புரிந்தது, எதனால் அப்படி தொடர்புபடுத்தி பேசுனீங்கன்னு. இருந்தாலும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். நன்றி.
இப்ப என்னன்னா, நாலந்தா பல்கலைக்கழகம் பத்தி இங்க நிறைய பேருக்கு தெரியாது. ஏதாவது ஒண்ணு இருக்குன்னா அதுக்கும் தமிழர்களுக்குமான தொடர்பு என்னங்கிறத பத்தி மட்டும் தனியா துண்டா போட்டுருவாங்க. நாலந்தா பல்கலைக்கழகம் வடக்குல பீகார்ல அந்த பக்கத்துலலாம் இருந்தது. ஆனா அந்த பல்கலைக்கழகத்துக்கு யார் துணைவேந்தரா இருந்தது வரலாறு இருக்கு. என்னன்னா, நாலந்தா பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் நியமிக்கணும், அறிவியல் சிறந்தவர்கள் கிடைக்கல, நாடு முழுக்க தேடுறாங்க. வர்றப்போ ஒரு நபர் வந்துட்டு பேசுறாரு இந்த குழு கிட்டக்க. அவருக்கு வந்து நல்லா தர்க்கம் புரியுறாரு, ஏரணம்னு சொல்லுவாங்க, லாஜிக்கா பேசுறதுன்னு சொல்லிட்டு நல்லா பேசுறாரு, எல்லாத்தையும் பத்தி நல்லா பேசுறாரு. இவ்வளவு நல்லா பேசுறீங்களே, நீங்க எங்க படிச்சீங்க அப்படின்னு கேக்குறப்ப அவர் சொல்றாரு, நான் வந்து தமிழ்நாட்டுல பல்லவ நாட்டுல இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் கடிகையில் படித்த மாணவன் அப்படின்னு தர்மபாலர் சொல்றாரு. காஞ்சிபுரம் கடிகையில் படித்த மாணவரால நிர்வகிக்கப்பட்டு அந்த கல்வி முறை புகுத்தப்பட்ட ஒரு பல்கலைக்கழகம் தான் நாலந்தா பல்கலைக்கழகம். இலங்கையில நாலந்தா கடிகைன்னு ஒண்ணு இருக்கு, நாலந்தா கடிகை அப்படின்ட்டு. அதை நம்ம வந்து தமிழ்ல நாலந்தா கடிகைன்னு படிக்கலாம். அதுவும் ஒரு கல்வி நிறுவனம் தான், ரொம்ப பழமையான கல்வி நிறுவனம் இருந்தது அப்படின்றாங்க. அப்போ வந்து நாலந்தா பல்கலைக்கழகம்னு நம்ம இப்ப சொல்லக்கூடிய இதனுடைய பழைய பெயர் கூட நாலந்தா கடிகையாக இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடிகைங்கிறது Tamil கல்வி நிறுவனம் தான் இல்லைங்களா? அப்போ வந்துட்டு நம்ம ஒன்றும் தொடர்பே இல்லாம ஆந்திராவில இருந்து வந்து தமிழ்நாட்டெல்லாம் உரிமை கொண்டாடல, நம்ம தான் ஆட்களை அனுப்பி வச்சிருந்தோம், அதனால சொல்றோம். ஒன்னாவது செய்தி. இன்னொரு விஷயம் வந்துட்டு, இவர்கள் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க வரலாறு எழுதுறப்போ தொடர்ச்சியாக இந்த ஆங்கிலேயர்கள் தான் கல்வி கொடுத்தாங்கன்னு சொல்றதுக்கு பயன்படுத்தப்படுற டேட்டாவெல்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அதுல 1825வது ஆண்டுக்கு முற்பட்ட ஒரு டேட்டா கூட நீங்க பார்க்க முடியாது. தமிழ்நாட்டுல கல்வி இல்லை அப்படின்னு டேட்டா கொடுக்குறாங்கல்ல, ஆங்கிலேயர்கள் வந்து 1600லயே கிழக்கிந்திய கம்பெனியை தொடங்கிட்டாங்களா? அப்ப 1825ல அவங்க கிட்ட டேட்டாவே இல்லையா? இருக்குல்ல. 25ல இந்த டேட்டாவே சொல்லல. அதுக்கு பின்னாடி மெக்காலேயோட கல்வி முறை வந்த பின்னாடி இருக்கக்கூடிய டேட்டா தான் அவங்க கொடுப்பாங்க. இந்தியாவோட வரலாறுல, தமிழ்நாட்டோட வரலாறுல முதன் முதலாக கல்விக்கு கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டது ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்தில் தான். அதற்கு முன்பாக நம்ம கல்விக்கு கட்டணம் வைக்கல. மாணவர்கள் வந்துட்டு அவங்களுடைய சாப்பாட்டு தேவையை மட்டும் பூர்த்தி பண்ணிட்டாங்கன்னா போதும், ஆசிரியர்களுக்கு அவங்க வந்து கட்டணம் கொடுக்கலாம், கொடுக்காம இருக்கலாம். இன்னைக்கும் கூட மரபு வழியில இருக்கக்கூடிய நிறைய பேர் கட்டணம் கிடையாது.
எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு ஒரு சின்ன ஒரு மருத்துவ பிரச்சனை வந்துட்டு ஒரு 25 மருத்துவர்களை பார்த்தோம். யார் கொடுக்குற மருந்துமே சரியாக வரல. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, பானை வணையக்கூடிய குயவர் மக்கள் இருக்காங்கல்ல காஞ்சிபுரம் பகுதியில, அங்க ஒருத்தவங்க இந்த பிரச்சனைக்கு மருந்து கொடுக்குறாங்கன்னு சொன்னோம். கூட்டு போனோம். அவங்க ஒரு டப்பாவில மருந்து அவங்களே அப்படியே கொடுத்துட்டாங்க. கொடுத்து ஒரு வாரத்துல சரியா போச்சு. 1.5 வருஷமா 20 டாக்டர்கிட்ட கூட்டு போய் சரியாகாத பிரச்சனை, முகத்துல இருந்த பிரச்சனை. அதனால வந்துட்டு அவங்க ஒவ்வொரு தடவையும் அதனால ரொம்ப துன்பப்பட்டாங்க. நாங்க கூட்டு போனோம். உடனே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு, அதனால உங்களுக்கு எவ்வளவுங்க கட்டணம் அப்படின்னு கேட்கிறப்போ, எனக்கு கட்டணம்லாம் ஒன்றும் கிடையாது, வெத்தலை பாக்கு மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுங்க போதும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இதுக்கு வந்துட்டு இந்த வித்தைக்கு காசு வாங்கக்கூடாதுன்னு எங்க முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இதுக்கு நாங்க காசு வாங்க மாட்டோம். அப்போ எப்ப வந்துட்டு கல்வி வந்துட்டு பண ரீதியா போச்சுன்னா ஆங்கிலேயர் காலத்துலதான். முதன் முதலாக மாணவர்கள் தமிழகத்தில் பிரம்பால் அடிக்கப்பட்டது ஆங்கிலேயர் காலத்துல தான். அதுக்கு முன்னாடி பிரம்பால் அடிக்கிற முறை நமக்கு கிடையாது. அது மாதிரி பரந்த இடத்துலதான் நம்ம பாடம் படிப்போம், ஒரு மரத்துக்கு கீழே எங்கேயாவது உட்காந்து. ஏன் வந்துட்டு ஒரு அறையில வச்சு நம்ம பாடம் படிக்கிறோம்னா, இந்த இந்தியாவினுடைய கல்வி முறையை உருவாக்குனவரும் இந்தியாவினுடைய தண்டனை சட்டத்தை உருவாக்கியவரும் ஒரே நபர் தான். இந்தியாவில் பள்ளிக்கூடங்கள் கட்டப்பட்ட அதே முறையில் தான் சிறைச்சாலைகளும் கட்டப்பட்டன. வார்டன்ட்ட கொடுத்த அதே கம்பு வாத்தியார்ட்ட கொடுக்கப்பட்டது. இதான் இவங்க கல்வி முறை. இதுக்கு பெருமை வேற பீத்திப்பானுங்க இல்லைங்களா? அப்படி கல்வி முறையை ரொம்ப கெடுத்து தான் கொண்டு வந்தாங்க. ஆனா இந்த கல்வி முறையை கொண்டு வந்ததற்கு முன்பாக 1824 25கள்ல ஒவ்வொரு மாநில மாகாண பகுதியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள்கிட்டையும் அங்க கல்வி நிலவரம் என்னன்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அரசாங்கம் கேட்டு கடிதங்கள் வாங்கினாங்க. அந்த கடிதங்கள் வந்துட்டு நிறைய கடிதங்கள் இருந்தது. அப்போ நமக்கு ஒரு நல்ல கல்வி முறை இருக்குன்றது நமக்கு மகாத்மா காந்தி காலகட்டத்திலேயே மறந்து போச்சு. இருந்தாலும் காந்தி பேசுறப்ப சொன்னாரு, ஆங்கிலேயர்கள் இங்க உள்ள வந்தப்போ இங்க வந்துட்டு ஒரு அருமையான கல்வி முறை இருந்தது. தங்களுக்கு கல்வி முறை இல்லாத ஆங்கிலேயர்கள் இந்த கல்வி முறையை பத்தி ஆய்வு செய்யணுங்கிறதுக்காக ஒரு செடியை அறிந்து கொள்ள வேரோடு பிடுங்குவதை போல பிடுங்கினார்கள். பிடுங்கி அந்த செடியின் வேரை ஆய்வு செய்து அறிந்து கொண்ட ஆங்கிலேயர்கள் அந்த செடியை மீண்டும் நடாமல் வைத்து விட்டார்கள் அப்படின்னு அவர் எழுதினார். அப்ப பெரிய எதிர்ப்பு, எப்படி ஆங்கிலேயர்கள் வந்துட்டு இப்படி நீங்க சொல்லலாம், ஒரு கும்பல் இருப்பானுங்கல்ல, பயங்கர எதிர்ப்பு. காந்தி சொன்னாரு, நான் என்னுடைய கருத்தை சொல்லிட்டேன், எனக்கு தெரியும், ஆனா அது ஆதாரப்பூர்வமா அப்படி நிரூபிக்கிறதுன்னு தெரியலன்னாரு. அப்புறம் தரம்பால் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் காந்தி சொன்னதற்கு ஆதாரங்கள் இருக்குதாங்கிறத ஆய்வு செஞ்சு உண்மையாகவே இந்தியாவில் என்ன மாதிரி கல்வி முறை இருந்தது, அது ஆங்கிலேயர்களால் எப்படி அழிக்கப்பட்டதுன்றதை ஆய்வு செஞ்சு the beautiful ட்ரீங்கிற பேர்ல ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த நூல்ல ஒவ்வொரு பகுதியில இருந்த கலெக்டர்களும் ஆங்கில அரசாங்கத்துக்கு அனுப்பின கடிதங்கள் இருக்கு. அதுல ஒரு கலெக்டர் குறிப்பிடுறார், மிக குறிப்பா தமிழ்நாட்டு பகுதியில் ஆட்சி செய்த கலெக்டர், இங்க கல்வி அறிவு இங்கிலாந்தை விட அதிகம், 3இல் ஒருவர் படித்தவராக இருக்கிறார். இங்கிலாந்துல ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் படிச்சாங்கன்னா இங்க ஒரு நாளைக்கு சராசரியா 3ல இருந்து 4 மணி நேரம் படிக்கிறாங்கன்னு 1825லயே தமிழக கல்வி முறையை பத்தி எல்லாம் குறிப்பு இருக்கு, ஆங்கிலேயர்கள் எழுதியிருக்கிறாங்க. இவனுங்களோட வேலை என்னன்னா, மக்கள் கிட்ட வந்துட்டு ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கணும். நீங்க எல்லாம் காட்டுமிராண்டியா இருந்தீங்க, அப்ப அடுத்தவன் வந்து உங்களுக்கு கொடுத்தான்னு சொல்லணும். அப்ப அதுக்கு முதல்ல நம்ம காட்டுமிராண்டியா இருந்தோம்னு சொல்லணும்ல. அதற்காகத்தான் தொடர்ச்சியாக இந்தியாவில கல்வி முறையே கிடையாது, இதே கிடையாது, தமிழ்நாட்டுல அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்குது. ஆதாரம் இருக்கு, நூல்கள் வெளியே வந்திருக்குது, ஆங்கிலேயர் அனுப்பின கடிதங்கள் இருக்கு. அந்த கடிதங்களை வேணா தெலுங்குல மொழிபெயர்த்து தரேன், படிச்சுட்டு வந்து அப்புறமா பேசுங்க, சரிங்களா? உட்காந்து ஒரு மாநிலத்துல உட்காந்து அந்த மாநிலத்து சோத்தையே தின்னுக்கிட்டு அடுத்த சோத்துல உப்பு போட்டுக்கிட்டே இருக்கிறது வந்துட்டு எனக்கு எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல.
ஒரு துணை கேள்வி சொன்னீங்களே, ஒரு குயவர் வந்து மருத்துவம் பார்க்காருன்னு. ஸோ குயவர்ன்றது அவருடைய தொழில் வந்து பானை செய்யறது இல்லை, அவருக்கு எப்படி மருத்துவம் தெரிஞ்சிருந்தது? அப்போ எல்லாருமே மருத்துவத்தை தெரிஞ்சிருந்தாங்களா எப்படின்ற கேள்வி.
இல்ல இல்ல, தமிழ்நாட்டுல வந்துட்டு ஒரு 3 சமூகத்துக்கு வந்துட்டு மருத்துவம் நல்லா தெரியும். ஒருத்தவங்க வந்துட்டு நாவிதர், இன்னொருத்தவங்க வந்து துணி வலிக்கக்கூடிய வண்ணார், மூணாவது வந்துட்டு குயவர். இன்னும் சொல்லணும்னா சில கோவில்கள்ல வந்துட்டு குயவர்கள் மட்டும்தான் பூஜை செஞ்சாங்க. இன்னைக்கும் கூட இந்தியாவில இருக்கிற சில புகழ்பெற்ற கோயில்ல குயவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் பூஜை செய்ய முடியும்னு இருந்துச்சு. ஆதியுகம்ன்ற ஒரு சமயம் வந்தப்ப அது பூசாரியாக இருந்தவங்க எல்லாருமே குயவர்கள் தான். கோயிலிருந்து வெளியேற்றப்பட்ட தமிழர்கள்னு பேசுறோம் இல்லைங்களா, அதுல பெரும்பாலானவர்கள் குயவர் சமூகத்தை சேர்ந்தவங்க. இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா அந்த குயவர்கள் அந்த சமூகத்தை தனியா விட்டோம்னா அவங்க மீட்சி அடைஞ்சிருவாங்கன்றதுனால அவங்களுக்கான சாதி சான்றிதழ் வந்துட்டு குவலாளருங்கிற தெலுங்கு சாதி பேரால கொடுக்கப்படுது. தமிழ்நாட்டுல குயவர் சமுதாயத்தை சேர்ந்த Tamil குயவர்கள் ஜாதி சான்றிதழுக்கு விண்ணப்பிச்சா குலாலாங்கிற பேர்ல தெலுங்கு சாதியில தான் அவங்களுக்கு வந்து சாதி சான்றிதழே கொடுக்குறாங்க. அவங்க வந்து ரொம்ப காலமாக தனியாக ஒரு சங்கமே இல்லாம இருந்தாங்க. இப்ப சமீபத்துலதான் வந்துட்டு அவங்க தனியாக ஒரு சங்கமே தொடங்கி இருக்கிறாங்க. இப்படி அவங்களுடைய வரலாறு வந்துட்டு பெரிய அளவுல மறைக்கப்படுது. ஒரு காலகட்டத்துல ரொம்ப நல்லா, இப்ப உதாரணத்துக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா குயவரை குயவர்னு சொல்லல, பானை செய்யக்கூடிய அரசர் சங்க இலக்கியத்துல பாத்தீங்கன்னா களம் செய் கோவே அப்படின்னு இருக்கும். அவர் கூப்பிடுறப்பே அவ்வளவு மரியாதையா கூப்பிட்டு இருக்காங்க. இப்ப கிரேக்க ஆட்சி காலகட்டத்திலாம் பாத்தீங்கன்னா நமக்கு ஊறுகாலாம் ஜாடியில வரும், ஒயின்லாம் ஜாடியில வரும். அந்த காலகட்டத்துல அந்த ஜாடி செய்யறவங்களுக்கு ஒரு பெரிய சமூக மதிப்பு இருந்துச்சு. இப்ப நீங்க ஆங்கில வீடுகள்லாம் போய் பாத்தீங்கன்னா ஜாடி எல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, ஆமா, அந்த வேஸ்க்கு வந்துட்டு ஒரு பெரிய சமூக மதிப்பு அன்னைக்கு இருந்துச்சு, இன்னைக்கு இருந்துச்சு.
வேஸ்.
தமிழ்நாட்டுல குயவர் மக்களுக்கும் அவங்க கலைப்பொருளுக்கும் அன்னைக்கு மரியாதை இருந்துச்சு, இன்னைக்கு இந்த தற்கூரிங்களால இல்ல. வந்தாங்கன்னா இது என்னங்க பானை ஓடு, இதை இரும்புல தட்டினா உடஞ்சி போயிடுமானுங்க. இவங்களால எவ்வளவு பேர் எவ்வளவு சீரழிஞ்சு போயிருக்காங்க தெரியுமா? உள்ளூர்ல இருக்கிற ஒரு கலையை வளர்த்தெடுக்கணுன்ற எந்த அறிவும் கிடையாது. ஒரு காலகட்டத்துல கோழிக்கோடு பகுதியில ஒரு நல்ல துணி கிடைச்சிச்சு. அந்த துணி இங்கிலாந்து எல்லாம் வித்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த துணிக்கு வந்து கோழிக்கோடு துணின்னு பேரு. அதை தான் காலிக்கோ துணின்னு மாறிச்சு. காலிக்கோ பைண்டிங்னு ஒண்ணு பண்றோம்ல, ஒரு புத்தகத்தை அந்த துணியை போட்டு மூணுனா அந்த புத்தகம் பிஞ்சிக்காம இருக்கும்னா அது எவ்வளவு உறுதியான துணியா இருக்கணும். அப்படி ஒரு துணி நம்ம கிட்ட இருந்துச்சு. அந்த துணிக்கு மாற்றாக ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்துதான் வெல்வெட்டுங்கிற துணி. நியாயமா அந்த துணியை வந்து நம்ம வந்துட்டு எதிரியா பார்க்கணும். இன்னைக்கு என்ன சொல்றாங்க, நல்லா வெல்வெட்டு மாதிரி இருக்கு அப்படிம்பாங்க. புரியுதா உங்களுக்கு? இவங்களுடைய தாழ்வு மனப்பான்மை தற்கூரிகள் வந்துட்டு அவங்க குடியையும் கெடுத்து நம்ம குடியும் கெடுத்துட்டாங்க. இதான் இங்க நடந்திருக்கிறது. வேற எதுவும் சந்தேகம் இருக்குல்ல?
இல்ல, மெட்ராஸ் சிஸ்டம்னு சொன்னீங்க. அந்த காலத்துல அந்த பர்டிகுலர் பீரியட்ல மெட்ராஸ்ன்னு சொன்னது 3, 4 மாநிலங்கள் தான்.
ஆமா ஆமா, அவர் வந்துட்டு எக்மோர்ல பணியாற்றணும்னு சொல்லியிருக்கேன்.
அப்போ வந்து நீங்க
அந்த எக்மோர் ஆந்திராவில இருக்குதானே அவன்கிட்ட கேளுங்க, சரிங்களா? நன்றி.
நன்றி.
1350 கேட்டோம்னா.
1350ல வந்து பாண்டியர் ஆட்சி வந்து வீழுது. அப்போ வந்து விஜயநகர பேரரசு உள்ளே வர்றாங்க. ஒரு முகமது கோரி உள்ள இது மாலிக்காபூர் உள்ள வந்து எல்லாம் வர்றாங்க வந்து. அப்போ தான் தமிழுடைய ஆட்சி மொழி மாறுது அப்படிங்கிறாங்க வந்து. அந்த ஒரு 200-300 ஆண்டுகளுக்கு Tamil பள்ளிகள் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ உண்மை? அது எவ்வளோ, அதில் என்ன உண்மை?
அந்த காலகட்டத்துல வந்து இவங்க Tamil பள்ளிகள் தொடங்குற மாதிரி நமக்கு எதுவும் குறிப்பு கிடைக்கல. இன்னும் நம்ம சொல்லணும்னா வந்துட்டு யாராவது தமிழ்ல பேசுனாங்கன்னாலே அவங்க மேல ஒரு பெரிய விரோதம் இருந்த காலகட்டமா தான் நம்ம பாக்குறோம். ஆனா பின்னாடி என்ன பண்றாங்கன்னா அந்த Tamil மொழி வந்துட்டு ஒன்னும் அழிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிறப்போ அவங்களே வந்துட்டு நாங்க தமிழ்லாம் வளர்த்தோம். தஞ்சாவூர் நாயக்கர் பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ரகு பண்டிதர்னே ஒரு பேர். அவருக்கு நாணயத்திலே வந்து ரகு பண்டிதர்னே ஒரு காசு வெளியிட்டு இருக்காரு, தமிழ்ல பாண்டித்யம் பெற்று அப்படின்ட்டு. கட்டபொம்மனோட முன்னோர்கள் அவங்களுக்கு அவங்களே பட்டமும் கொடுத்துட்டாங்க, முத்தமிழை வளர்த்தவர்கள்ன்ட்டு. அவங்களுக்கு ஏதோ வியாதி போல இருக்கு, அந்த சமூகம் சேர்ந்தவங்க அடிக்கடி முத்தமிழை நாங்க தான் வளர்த்தோம்னு பட்டம் கொடுத்துப்பாங்க. அதனால வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய முன்னோரும் பட்டம் கொடுத்துக்கிறாங்கன்னு பாக்குறோம். அப்போ அந்த காலகட்டத்தில் ரொம்ப கடுமையான நெருக்கடி வந்து தமிழர்கள் மேல கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வேற மொழி, நமக்கு மேல வேற மொழி, அவங்க உள்ள வர்றப்போ நம்முடைய மொழி பெரிய நெருக்கடிக்கு உள்ளாச்சு. இந்த நெருக்கடியில் நம்ம வந்துட்டு முழுமையா தப்பிட்டோம்னு சொல்ல முடியாது. ஒரு காலகட்டத்துல தமிழ்நாட்டுல இருந்து இருந்த ஒரே இசை வந்து Tamil இசை தான். தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம் இதெல்லாம் கோயில் கோயிலாக பாடப்பட்ட பொழுது அந்த இடத்துல இருந்தது Tamil இசை தான். ஆனா பின்னாடி இவங்க காலகட்டத்துல என்ன வருதுன்னா அவங்க தெலுங்கு இசைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன்னா கோயிலுக்கு உள்ள சமஸ்கிருதம், வெளியில தெலுங்கு, கீர்த்தனைங்கிற மரபு வந்துட்டு அவங்க காலகட்டத்துல தான் வருது இல்லைங்களா. அப்ப இந்த மூன்று தமிழ்ல இசைத்தமிழ் என்கின்ற ஒரு குறிப்பிட்ட Tamil வந்துட்டு இந்த காலகட்டத்தில் தான் முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. இன்னைக்கு வந்து நம்ம வந்து சமஸ்கிருத திணிப்பு பத்தி பேசிட்டு இருக்கோம் இல்லைங்களா. இப்ப சமஸ்கிருதத்தை திணிக்கிறதுக்கு பிராமணர்கள் தமிழ்நாட்டுல எப்ப ஆட்சியில இருந்தாங்க? அப்ப சமஸ்கிருத திணிப்பை பிராமணர்கள் சார்பில் யார் பண்ணாங்க?
இவங்க தான் பண்ணாங்க, விஜயநகர பேரரசு தான் பண்ணாங்க வந்து.
இப்போ நீங்க வந்துட்டு அதற்கு சான்றா நம்ம வந்துட்டு மதுரை கோயில்ல பார்த்தோம் அப்படின்னா அங்க வந்துட்டு காலம் காலமாக வந்து ஆளுடைய நாச்சியார் தான், அங்கே இருக்கன்னியார் தான். நாயக்கர் காலகட்டத்தில் இவங்க என்ன பண்றாங்கன்னா அதை மீனாட்சின்னு மாத்துறாங்க. மீன் போன்ற மீனாட்சின்னு சொல்லிட்டு அது வந்துட்டு ஒரு சமஸ்கிருத சொல்லு. அதுக்கு முன்னாடி மீனாட்சின்ற சொல்லே நம்ம ஊர்ல புழக்கத்துல கிடையாது. அதுக்கு பின்னாடி அங்கே இருக்கணின்ற சொல்லே நமக்கு புழக்கத்துல கிடையாது இல்லைங்களா. இப்படியாக அந்த பேர்லாம் எந்தெந்த காலகட்டத்துல மாறுச்சுன்றப்போ ஒரு பேர் வந்து தமிழ்ல இருக்கிறப்போ அது அப்படியே சமஸ்கிருதத்துக்கு முழுமையா மாத்திடும். முன்னாடியும் அந்த சில கோயில்ல இருக்கும், தமிழ்லையும் இருக்கும் சமஸ்கிருதத்திலையும் இருக்கும். ஆனா சமஸ்கிருதம் தான் இருக்கணும், Tamil இருக்கக்கூடாது. ஒண்ணு தமிழும் இருக்கலாம், இல்ல சமஸ்கிருதம் மட்டும் இருக்கணும். தமிழ்ல மட்டும் எதுவுமே இருந்துடக்கூடாதுன்ற ஒரு நிலைப்பாடு அவங்களுக்கு இருந்த அரசியல் நிலைப்பாடு இருந்ததுன்னு நமக்கு தெரிய வருது. அப்ப அதிகாரப்பூர்வமாக மூன்று Tamil என்ன வந்துட்டு நம்ம பாக்குறப்போ இந்த குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்க. இப்போ சமீபத்துல ஒரு ஆய்வு வந்திருக்குது, என்னன்னா குழந்தைகளுக்கு வந்து நீங்க வந்துட்டு இந்த கோடிங் எழுதுற சொல்லிக் கொடுக்காம இசையை சொல்லிக் கொடுங்கன்றாங்க. ஏன்னா இசையில வந்து நினைவுத்திறன் இருக்கு, ரசனை இருக்கு. அதை கேட்கிறப்ப நீங்க ரொம்ப குதூகலமா படிக்கக்கூடிய பாடம் இசை.
இல்லைங்களா? வேற எந்த பாடத்தை சொல்லி கொடுத்தாலும் குழந்தைங்க அழுது வடிச்சிட்டு படிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா இசைன்றது வந்துட்டு ஒரு குதூகலம் கொடுக்கக்கூடியது, உங்க மனநிலையை மாற்றக்கூடியது, அப்படிப்பட்டது இசை. தமிழனுக்கு ஒரு இசைங்கிறது வந்துட்டு சங்க காலத்துல இருந்து இருந்தது. நீ சிலப்பதிகாரத்துல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க Tamil இசையை பத்தின குறிப்புகள் தான் இருக்குது. பின்னாடி வந்து பக்தி இலக்கிய காலகட்டத்துல முழுக்க முழுக்க Tamil இசை தான் இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம வந்துட்டு பாக்குறது வந்துட்டு மேற்கத்திய இசையை பாக்குறோம், கர்நாடக இசைன்னு ஒண்ணு பாக்குறோம். Tamil இசைன்னு ஒண்ணு எங்க போச்சுன்னு பார்த்தோம்னா இல்ல. அந்த இசையை அழித்தவர்கள், கொலை செய்தவர்கள், 3 தமிழிலே ஒரு தமிழை முற்றிலுமாக அழித்தவர்கள் இவர்கள் தான். ஆனா இவன் தான் வளர்த்தோம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அழிச்சாங்களா பேரை மாற்றினாங்களா?
இல்லைங்கய்யா, ரெண்டு இருக்குது. என்னன்னா ஒரு இசையை வந்துட்டு அப்படியே அவங்க இது மாத்தல.
ம்.
Tamil இசையில வந்துட்டு பண்ணுன்னு சொல்லுவாங்க. நட்டப்பாடை, பழமஞ்சுரம், இதெல்லாம் பண் பேரு.
ம். ம்.
அதுல திருவிராகம்னு ஒரு பண்ணு இருந்தது. இப்போ ஒரு சில பாடல்கள் உங்களுக்கு எப்படின்னு தெரியல, ஒரு பாட்டுக்குள்ள 3-4 விதமான இசை இருக்கும் இல்லைங்களா?
ம்.
இப்போ வந்துட்டு ஒரு உதாரணத்துக்கு எம்ஜிஆர் அவர்கள் வந்துட்டு பாட்டை எப்படி சொல்லுவாருன்னா, 4 பாட்டு போட்டோம்னா இந்த பாட்டுல இருக்கிற முதல்ல இருக்கிறத எடுத்துக்க, இந்த பாட்டுல ரெண்டாவது இருக்கிறத எடுத்துக்க, இதுல இருக்கிற மூணாவது எடுத்துக்க, இதுல நாலாவது எடுத்துக்க பாரு. வெவ்வேறு பாட்டுல அந்த 5 பாட்டையும் சேர்த்தா ஒரு பாட்டு உங்களுக்கு வரும். ஏன்னா அது எப்படி சேர்க்கறதுன்னா அவருக்கு ஓரளவுக்கு இசை அறிவு இருந்துச்சு. சங்கர் கணேஷ் கூட ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி வந்துட்டு விஸ்வநாதன் அவர்களும் ஒரு பேட்டியில அதை சொல்லியிருக்கிறாரு. இப்போ இசையில வந்துட்டு ஒண்ணுல இருந்து ஒண்ணு எடுத்து கொஞ்சம் கலந்தும் இன்னொன்னு புதுசா உருவாக்க முடியும். இளையராஜா அவர்கள் புதுசா ஒரு ராகத்தை உருவாக்கி அதை பத்தி மேடையில அறிவிச்சிருக்காரு. ராகத்தை நம்மளால உருவாக்க முடியும், அந்த அடிப்படை அதுல இருந்து உருவாக்க முடியும். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த திருவிராகம்ன்ற ஒரு ராகத்தை அடிப்படையாக கொண்டு இந்த மொத்த இசையும் உருவாக்கி அந்த திருவிராகம்ன்ற அந்த பேர்னால அதுக்கு ராகம்னு பேர் வச்சாங்க. இந்த ராகத்துல இருக்கு, இந்த ராகத்துல இருக்கு, இந்த ராகத்துல இருக்குன்னு பேர் வச்சு அதனுடைய அடிப்படை. இன்னும் நான் வந்துட்டு ஒரு மாணவியை சந்திச்சேன். சென்னையில இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு நாட்டிய பள்ளியில வந்து அவங்க படிச்சிருக்கிறாங்க. அங்க வந்துட்டு இவங்க போயிட்டு இந்த நாட்டியத்துக்கு எப்படி பாவனை பிடிக்கிறதுன்னு கேட்கிறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பாவனை எல்லாம் இந்த பாஷை பேசுற ஆளுக்கு புரியாது, நீ வந்துட்டு நல்லா சமஸ்கிருதம் கத்துட்டு வா, அப்பதான் உனக்கு புரியும்ட்டாங்க. அந்த பொண்ணு போய் 6 வருஷம் சமஸ்கிருதம் படிச்சிருக்குது. ஆமா, நீங்க இசை படிக்க போனீங்கன்னா இதுதான், நீங்க சமஸ்கிருதம் படிச்சாதான் இசை புரியும். அவங்க தமிழ்நாடு தொல்லியல் துறைன்னு ஒண்ணு இருக்கு, அதெல்லாம் சொல்லுவாங்க. நீங்க வந்து சமஸ்கிருதம் தெரிஞ்சாதான் Tamil கல்வெட்டு படிக்க முடியும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா, இப்ப நீங்க தான் நடந்துகிட்டு இருக்குது, புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி இவங்க வந்து தெலுங்கு இதுலதான் ஒரு இசையை கொண்டு வராங்க. ஆனா அதுக்கு அடிநாதமா இருக்கிறது சமஸ்கிருதம். புரியுதா உங்களுக்கு? தமிழ்நாட்டில் சமஸ்கிருதம் வளர்க்கப்பட்டது என்ன, தமிழ்நாட்டில் சமஸ்கிருதம் இன்னைக்கு இவ்வளவு புழங்கிட்டு இருக்குன்னா அதற்கு காரணம் இவர்கள் தான். இன்னைக்கு தமிழ்நாட்டுல 3000 கோயிலுக்கு குடமுழுக்கு பண்ணணும்னு சொல்றாங்க. எந்த மொழியில பண்ணணும்னு ஏன் சொல்ல மாட்டேன்றாங்க?
தமிழிலும் செய்யப்படும்.
இது வரைக்கும் பண்ணலைங்க. தமிழ்நாட்டுல தமிழர்கள் தமிழ்ல குடமுழுக்கு பண்ணணும்னு கேட்கிறோம். நீதிமன்றத்துக்கு போறோம், நீதிமன்றம் தமிழ்ல குடமுழுக்கு பண்ணணும்னு தீர்ப்பு கொடுக்குது. இந்த தீர்ப்பை யார் எதிர்க்கிறது? அன்னைக்கு தமிழ கோயிலை விட்டு வெளியேற்றவர்களும் இன்னைக்கு தமிழ கோயிலுக்கு உள்ள விடாமல் தடுக்கிறவர்களும் ஒரே மக்கள் தான்.
இல்லைங்களா? இது வந்துட்டு பச்சையான ஒரு மொழி வெறிப்பு. ஆனா அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு அறிவு இல்லை. இன்னும் நான் ஒண்ணு சொல்றேன், என்னைக்கு தமிழ்ல ஒரு கோயில் குடமுழுக்கு செய்யப்படுதோ அதுக்கப்புறம் அவங்க அந்த கோயில கால் வைப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அப்படி ஒரு மொழி வெறி பிடித்தவர்களாகத்தான் இவர்கள் இருக்கிறார்கள். அவங்களுக்கு அவங்களுடைய மொழியை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்பிக்கை என்னன்னா, தெலுங்குங்கிறது சமஸ்கிருதத்திலிருந்து பிறந்ததுன்னு தான் அவங்க நம்பிக்கை. ஆந்திராவில தான் நம்புறாங்க. இலவச தெலுங்கு பள்ளிகள்ல வந்துட்டு சமஸ்கிருதம் இலவசமாக கற்பிக்கப்படுது, தமிழை யாரும் கற்பிக்கிறது இல்லை. அப்ப என்னன்னா, ஒண்ணு இசை என்னுடைய தாய்மொழியில இருக்கணும், வழிபாடு என் தாய்மொழியோட தாய்மொழியில இருக்கணும், இல்லைங்களா? அப்படிதான் அவங்க பாக்குறாங்க. அப்ப வந்து இங்க Tamil மொழின்னா வந்துட்டு பிழைப்புக்காக பேசக்கூடிய ஒரு மொழி. நம்ம வந்து C++ Java கத்துக்கிட்டு பொழைக்கிற மாதிரி அவங்க Tamil கத்துக்கிட்டு பொழைக்கிறாங்க. இவ்வளவுதான் உண்மை. அப்ப அந்த மொழி மேல அவங்களுக்கு பற்று இருக்கும், அந்த இனத்து மேல அவங்களுக்கு உறுதி இருக்குன்னு எதிர்பார்க்கறது நம்மளோட பிழை.
இது ஒட்டி ஒரு சின்ன கேள்வி.
மைக் வேணுங்களா?
இல்லை இல்லை, இப்போ என்னன்னா, இப்போ Tamil Tamil சொல்கிறப்ப ஒரு இனவாதமாக சொல்லிடுறாங்க இல்லையா? ஏன்னா இப்போ ரொம்ப இன்றைக்கி இருக்க காலகட்டம், இன்றைக்கி இருக்க புவியியல் அரசியலில் நம்ம ரொம்ப டைல்யூட் ஆகிட்டு இருக்கோம். நம்ம Tamil குடும்பங்களே பிறரை கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்கு நிலைமை இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ அது போல் இருக்கிற ஒரு குடும்பம் எப்படி வந்து அடையாளப்படுத்துறது? நான் தமிழ்ன்ட்டு எப்படி அடையாளப்படுத்த முடியும்? இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறப்ப என் தம்பியை வந்து ஒரு ஒரு தெலுங்கு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டான், இல்லை கன்னடா பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவனுக்கு பிறக்கிற பையன் தமிழா உணர்வானா, எப்படி உணர்வான்? அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணது எனக்கு தெரியல. எனக்கு அது சம் கிளாரிஃபிகேஷன் தான் நல்லா இருக்குன்னு தோணுது எனக்கு.
இல்லைங்க, 2-3 விஷயம் இருக்கு. ஒரு இனப்படையெடுப்புல இருக்கிறோன்ற அறிவு நமக்கு இல்லை. நம்ம வைக்கிற பேர் நம்ம இனத்தினுடைய பேர் கிடையாது. நம்ம ஊர்ல பேர் வைக்கப்பட்ட மரபுல இப்ப நம்ம பேர் வைக்கல. ஒரு மொழி இலக்கணப்படியாவது அந்த பேரை மாற்றி வைக்கணும், தொல்காப்பியர் சொன்னபடி. அப்படி வைக்கிறதுக்கும் நமக்கு அறிவு இல்லை. அப்ப பேரை வச்சு நம்மளை கண்டுபிடிக்க முடியாது. திராவிட இயக்கம் வந்து தமிழ்நாட்டை தமிழர் சாதிகளை மட்டும் ஒழிச்சிட்டாங்க. அப்போ வந்துட்டு அவங்க பேரை வச்சு அவங்க என்னன்னு கண்டுப்பாங்க. வந்து அப்புறம் நம்ம பையனை பாராட்டுவாங்க. நமக்கு அந்த வாய்ப்பும் கிடையாது. அப்போ நம்ம வந்துட்டு ஒரு குழுவா இயங்குறப்பதான் நம்ம ஓரளவுக்கு அடையாளம் கண்டுக்க முடியும். ஏன்னா மனிதரோட இயல்பு அவங்களுக்கு நெருங்கிய வட்டாரத்துல தான் வந்துட்டு அவங்க திருமணம் அதெல்லாம் தீர்மானிப்பாங்க. அப்ப நம்ம குழுவா இயங்கணும், அதுக்கான வாய்ப்பையும் அவங்க கெடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு தமிழர்கள் வந்து மாற்று சாதியினர் பேசினாங்கன்னா நேரா வந்து அவன் அந்த ஜாதின்னு உனக்கு தெரியுமா, இந்த ஜாதின்னு உனக்கு தெரியுமா அப்படிம்பாங்க. கடைசி வரையும் அவங்க என்ன என்னன்னு சொல்லவே மாட்டாங்க. இந்த மாதிரியாக நம்ம வந்துட்டு உதிரிகளாக இருக்கிறதுக்கான அத்தனை வேலையும் நம்மளை சுத்தி நடந்துகிட்டே இருக்கு. அப்ப இதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்துட்டு இணைய வேண்டியிருக்கு. அப்ப என்னன்னா, முதல்ல அந்த குழந்தைங்களுக்கு வந்துட்டு தமிழ்னா எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, தமிழர்கள் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கிறாங்க, அதுல அவங்க என்ன பங்களிக்க முடியுன்றதை நம்ம காமிக்கணும். எல்லாத்துக்கும் மேல இப்ப இந்த மாதிரி அப்பா அம்மா ரெண்டு பேர்ல ஒருத்தவங்க தமிழர்களாக இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ அவங்க வந்துட்டு அவங்க எந்த அடையாளத்தை தூக்கி பிடிக்க விரும்புறாங்கன்னு நம்ம பார்க்கணும். பெரும்பாலானவங்க அதுல தமிழர் அடையாளத்தை தூக்கி பிடிக்க விரும்பல, மிக பெரும்பாலானவர்கள். சிலர் வந்துட்டு விரும்புறாங்க. நம்ம அவங்களை விதிவிலக்காக தான் பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா, இப்போ தமிழன்னு சொல்றதுனால அவங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது.
இல்லைங்களா? எனக்கு இப்படி சொல்லிட்டு நானும் உன் கூட உட்காந்துட்டு போராடணுமான்னு கேட்குறாங்க இல்லைங்களா? அப்போ நம்ம வந்துட்டு இதை நம்ம எப்படி நியாயப்படுத்த போறோம்? அப்போ தமிழன்னு சொல்றதுல என்ன பெருமை இருக்கு, தமிழன்னு சொல்றதுல அவனுக்கு என்ன லாபம் இருக்கு? இப்போ தமிழன்னு சொல்ல இதுக்கு முன்னாடி சொன்னவங்கெல்லாம் நம்ம என்ன நிலைமையில வச்சிருக்கோன்றதை வச்சுதான் இது மாறும். அப்படி இல்லைன்னா இந்த இனம் வந்து கரைஞ்சி காணாம போயிடும். ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு இதோ ஐரோப்பா அமெரிக்கா முழுக்க ஹிப்பின்னு ஒரு கும்பல் சுத்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு ஹிப்பியை காட்டுங்க பார்ப்போம், எங்க போனாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? அவ்வளவுதான் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம இனம் ஆயிடும். அதனால இந்த இன அடையாளத்தை உயர்த்தி பிடிக்கிறது, இனத்தினுடைய உயர்வை பறைசாற்றுவது, இது ரெண்டு தான் இப்போதைக்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரு வழிமுறையா இருக்கு. காலப்போக்கில் நம்ம இணைந்து அதற்கான தீர்வுகளை பத்தி பேசலாம். ஏன்னா இப்போ குடிபெயர் பயன்படுத்துறதா பயன்படுத்தக்கூடாமான்றதுல வந்துட்டு இருவேறு கருத்துக்கள்லாம் இருக்கு. குடிபெயர் இல்லாமல் அந்த இனத்தை எப்படி அடையாளப்படுத்துறது அப்படின்னு நமக்கு நியாயமா இப்போ தெரியல. இதெல்லாம் இதில் நம்ம பார்க்கக்கூடிய சிக்கல். இன்னொன்று, குடிபெயர் வந்தால் அந்த பிற்காலத்துல வந்து அந்த வர்ணாசிரமத்தையும் நம்ம குடியோட சேர்த்து பயன்படுத்திட்டு இவங்க மேல வசதின்றோம். அதெல்லாம் நம்மை நாம் ஆட்சி செய்யும் வரை அந்த விதிகள் இல்லைங்கிறத சொன்னா புரிஞ்சிக்கூடிய நிலைமையில சில பேர் இல்லை. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதற்கு வந்து மாற்று வரணும். இது வந்துட்டு ஒரு இனம். இந்த இனத்தை பொறுத்த வரைக்கும் இங்க வந்துட்டு உயர்வு தாழ்வுங்கிறது ஒரு இனத்துல இருக்கிறது எந்த வாய்ப்பும் கிடையாது. நாம் அப்படி இருந்ததும் கிடையாது. அப்ப இந்த இனத்தை மீண்டும் சமநிலைக்கு கொண்டு வந்தா மட்டும்தான் நம்ம அதை இணைக்க முடியும். ஒருத்தன் மேல ஏறி இன்னொருத்தன் கீழே ஏறி ரெண்டு பேரும் இணைவோம்னு சொல்றது அயோக்கியத்தனம்னு தான் நான் பாக்குறேன். அப்ப சமநிலைக்கு வர்றதுக்கான எல்லா வேலைகளையும் நம்ம பார்க்கணும். இப்போ இந்தியாவில் வந்துட்டு நிறைய இனமாற்று திருமணங்கள் நடக்குது, சாதி மாற்று திருமணங்கள் நடக்க மாட்டேங்குது தமிழ்நாட்டுல. உண்மை. இப்போ கோயம்புத்தூர் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க சமூகத்துல பொண்ணு கிடைக்காட்டி கேரளாவுக்கு போய் எடுத்துட்டு வராங்க. ரொம்ப சகஜமா இன்னைக்கு நடந்துகிட்டு மாற்று இனம்ங்கிறத பத்தின எந்த கவலையும் இல்லை. இப்போ மாற்று இனத்தோட வாழ முடியுது உன்னால ஏன் வந்துட்டு மாற்று சாதியோட வாழ முடியாது? நீ சாப்பிட்ற அதே சாப்பாடை தான் அவனும் சாப்பிட்றான், அவன் பேசுற அதே மொழி தான் நீ பேசுற. வேலராமமூர்த்தி அவர்கள் வந்துட்டு குற்றப்பரம்பரை நாவல் எழுதுவார். அருணாக்கை தவிர்த்துட்டு நிப்பாருன்னா எவன் என்ன ஜாதி நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா? எல்லாரும் ஒரே தோல், ஒரே பேச்சு இல்லை. அப்ப நம்ம இன ரீதியாக மாறுபட்டவர்களானா ஒன்றும் கிடையாது. இது வந்து சாதி ரீதியாகன்றது வந்துட்டு ஒரு செயற்கையான பகுப்பு இல்லைங்களா? இந்த சாதி உயர்வு, இந்த சாதி தாழ்வுங்கிறது செயற்கையான பகுப்பு. நம்ம வந்துட்டு அது அடிப்படையில் உயர்வு தாழ்வு பாராட்டினதா எதுவும் இல்லை. ஆனால் அதையும் நம்ம பறைசாற்றிக்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்முடைய இன ஒற்றுமைக்கு மிக முக்கியமானது. இன்னும் சொல்ல போனா தாழ்ந்து கிடப்பவர்களுடைய உயர்வுக்கு நிற்பதுதான் தர்மம். அதை அதையும் நம்ம மேற்கொண்டோம்னா தான் இது வந்து மாறும். அப்படி இல்லைன்னா ஆமா, அது வைகுந்தர் ஐயாவுடைய மேற்கோள் அது. அப்ப அதை நம்ம பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், மற்ற எல்லாருக்கும் வழி விட்டுருவோம் இல்லைங்களா? இப்போ வந்து நாங்கள் நார்வே போயிருந்தப்போ அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, மற்ற மக்கள்லாம் வந்துட்டு தமிழர்களோட கலக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க. ஆமா, ஏன்னா தமிழர்களுக்குன்னு சில இயல்புகள் இருக்கு, அது வந்துட்டு மற்றவங்களுக்கு பிடிச்சிருக்குது. ஆனா ஒரு காலகட்டத்தில் இந்த இனம் என்ன ஆகும், ஒன்றும் இல்லாமல் போயிடும் இல்லைங்களா? அதனால இப்போதைக்கு அடிப்படை செயல் திட்டமாக இருக்க வேண்டியது வந்துட்டு நம்முடைய இனத்தோட பெருமைகளை வந்துட்டு உயர்த்தி பிடிக்கணும். சாதியோட பெருமைகளை உயர்த்தி பிடிக்கக்கூடாது. சாதின்றது இனத்துல ஒரு சின்ன பிரிவு தான், அந்த தெளிவு நமக்கு இருக்கணும். இந்த இனத்துல யாரையும் தாழ்ந்தவர்கள் என்று நம்ம மட்டம் தட்டக்கூடாது.
கலப்பு திருமணம், அதாவது சாதி மறுப்பு திருமணங்களை நம்ம வந்து ஊக்குவிக்கணும். தமிழர் திருமணம் அவ்வளவுதான், அவன் எந்த ஜாதியா இருந்தாலும் எந்த ஜாதியா இருந்தாலும் அதெல்லாம் பார்க்காம இருந்தோம்னா தான் இது வந்து நாளைக்கு ஒரு இனம் வந்து இனமா இருக்கும். இப்போ இதெல்லாம் ஒரு சிக்கல்னு எடுத்துக்கிட்டு நம்ம வந்து பங்காளி சண்டை போட்டுட்டு இருந்தோம்னா இந்த இனம் வந்துட்டு இன்னும் சில்லு சில்லா உடஞ்சு போறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குன்னு நான் பாக்குறேன். இப்போ இந்த செம்மணி படுகொலை பத்தி சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப, அதாவது சட்டப்படி பார்த்தீங்கன்னா 8 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைய நம்ம தண்டிக்க முடியாது. பழைய இங்கிலாந்துல பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்து கத்தி எடுத்து ஒருத்தவங்களை குத்திட்டுனா கூட அந்த குழந்தைக்கு 8 வயசுக்கு கீழேன்னா அவங்களை தண்டிக்க முடியாது. ஏன்னா குழந்தைகளுக்கு வந்துட்டு எந்த சட்டமும் பொருந்தாது. குழந்தைகள் சமூகத்திற்கானவர்கள். அந்த குழந்தையை கூட ஒருத்தவன் கொல்றான்னா அதுவும் இந்த மாதிரி உயிரோட புதைச்சாங்களா கொன்னு புதைச்சாங்களான்னு நமக்கு தெரியல. இன்னைக்குதான் நிலைமை. அப்படிப்பட்ட ஒரு கும்பல் இருக்கு. அந்த கும்பல் கூடவும் வாக்கெடுப்பு நடத்தி சேர்ந்து வாழ முடியும்னு ஒரு இனம் உலகத்துல நம்புதுன்னா நம்ம தான். யோசிச்சே பார்க்க முடியாது. இது வேற எவனாவது இப்படி நம்புவானா? அதனால இதுல வந்துட்டு அடுத்தவங்களுக்கு சொல்றதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு கருத்து பரவலாக்கம் தேவைப்படுது. நாம எப்படி பார்க்கப்படுறோம், நம்ம சமாதான கொடியை தூக்கிட்டு போகலாம். சமாதான கொடியை தூக்கிட்டு அமைதிக்காக போனவர்கள் தான் நம்ம கடைசியில் என்ன ஆனோன்னு நம்ம பார்க்குறோம். சமாதானத்தோடு வர்றது வந்து நம்ம சமாதானத்தோடைய மதிப்பு தெரிஞ்சவங்க கிட்டக்க அது இருக்கலாம். அப்போ நமக்கு வந்து சமாதானத்துக்கான வாய்ப்பு இல்லை இன்னைக்கு. அதை புரிஞ்சு மக்கள் நடந்துக்கணும். ஆனா அந்த புரிதலை அடுத்த கட்ட தலைமுறைக்கும் ஏற்படுத்தணும். எல்லா மனுஷனும் குழியில விழுவான், அறிவு இருக்கிற மனுஷன் உளுந்த குழியிலே விழமாட்டான், அவ்வளவுதான். அதனால அதற்கான நடவடிக்கைகள் நம்ம எடுக்கணும். ரொம்ப ஒரு கடினமான தருணம். நம்ம ஒரு நிமிடம் உங்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தலாம் நினைக்கிறேன்.